மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது வந்து ஒரு ஊரை தத்தெடுத்து அந்த ஊரை டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது நான் வந்து சிவாஜி படத்தில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ நிஜத்தில் நடக்குது. அதுக்கு அதை விட அவங்களோட அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்புகள் பல விஷயங்கள் வந்து பண்ணித்தரது வந்து ஒரு it's it's not a normal thing. So முதல்ல வந்து அபிராமி ராமநாதன் சார், அவங்களோட டீம், ரோட்டரி டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஆஹ் அதுக்கப்புறமா வந்து pink auto, I think it's the need of the hour நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நடக்கிற you know the security for women in India, we all know how it is going, and uh, lot of daily ஒரு நியூஸ் படிக்கும்போது ரொம்ப பயமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. I think this is a very good initiative from the police department சைட்லேருந்தும் சரி, ரோட்டரி சைட்லேருந்தும் சரி. இந்த மாதிரி பிங்க் ஆட்டோ அப்படின்னு வருது. அது ரொம்ப நிறைய விஷயங்கள் கே சொல்லிட்டு இருந்தாங்க ராம்நாத் சார். இது வந்து it's gonna be in app. அதுக்கப்புறம் வந்து அஹ், இது வந்து ஜிபிஎஸ்ல வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்க போகிறாங்க. It's only for ladies, family and kids அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக வந்து இன்னொரு இது பிங்க் ஹிட் ஆகி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒன் இயரில் Nayanthara வச்சு நான் ஆட்டோகாரி ஆட்டோகாரின்னு படம் பாட்டு பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அண்ணாமலை, ஐ மீன் பாஷா படத்தில் வந்த பாட்டு மாதிரி வந்து Nayanthara வச்சு ஆட்டோகாரி ஆட்டோகாரின்னு சாங் பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இது பாப்புலர் ஆகும், கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும். ஸோ இதில் இதுக்கு பின்னாடி உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you very much. Thanks.